இன்றைக்கி சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 4 பெரிய வெங்காயம் வச்சுருக்கோம், 6 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கோம், ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கோம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்குவோம், கொஞ்சமாக போட்டுக்குவோம் ஒரு சிட்டிகை, 1.25 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். நம்ம இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்குவோம் 1/4 ஸ்பூன். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக லைட் ப்ரௌனாக வரட்டும், நல்லா வதங்கி. நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடுவோம். வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம்.
பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம், ஒரு சிட்டியாக. மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தே அரைச்சிருவாங்க கலந்து. ஒவ்வொருத்தங்க தனித்தனியாக அரைச்சிக்குவாங்க. நான் தனித்தனியாக தான் அரைச்சிக்குவேன். அதனால் மிளகாத்தூள் தனியாக மல்லித்தூள் தனியாக தான் நம்ம போடுறோம். சேர்த்து அரைச்சிக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குவோம். நீங்கள் ட்ராவல் போகிறவங்களா இருந்தால், டூரு போகிறவங்களா இருந்தால் இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. நம்ம இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். நான் வெந்தயப்பொடி கொஞ்சம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சேர்த்துக்க வேணாம். நல்லா கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் வெந்து வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு மூடி போட்டு மூடிக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கலாம். சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கூட கலந்து சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.